தமிழகத்தில் மதியம் இரண்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தலைப்பு செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Yuvaraj Seithigal அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி, மீண்டும் தமிழகம் வருகிறார். கடைசி சுற்றாக தமிழகம் வந்து பிரச்சாரத்தை முடிக்கிறார். இரண்டாவது மிக முக்கியமான தலைப்பு செய்தி, நாளை தமிழகம் வருகிறார் ராகுல் காந்தி. பிரச்சாரத்தில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்களை ஆதரித்து இரண்டு மூன்று இடங்கள்ல கேரளாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பிரச்சாரத்திற்காக வருகிறார். மூன்றாவது மிக முக்கியமான தலைப்பு செய்தி, சிவகங்கையில நாளை நடைபெற இருந்த ரோடு ஷோ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், அது வந்து ரத்து செய்யப்பட்டிருப்பதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, இன்றைய ஒரு சூழ்நிலையிலே ஒரு சவரன் நகை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறாக வந்து விற்பனை செய்யப்படுகிறது. நூற்று அறுபது ரூபாய் இன்று தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, சென்னை சென்ட்ரல் அரக்கோணம், சென்னை கடற்கரை, செங்கல்பட்டு, சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி மற்றும் சூலூர்பேட்டை இடையே இயக்கப்படும் மின்சார ரயில்கள் ஞாயிறு கால அட்டவணையின்படி இன்று இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ரயில்வே அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, வெற்றி பாதைக்கு திரும்புமா பெங்களூரு? மிக முக்கியமான ஒரு மேட்சாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எம்ஐக்கும் ஆர்சிபிக்குமே வந்திருக்கு. கோடான கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தூத்துக்குடி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை வசந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதி துவங்குவதாக தகவல்கள். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஒட்டுமொத்தமாக இன்று தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனையாகியிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தியின் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னிட்டு நாளை நெல்லையில் வராருன்னு சொல்லியிருக்கல, அதனால ட்ரோன்கள் பறக்க தடை அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற இருக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு தரிசிப்பதற்கான முன்பதிவு டிக்கெட் கவுண்டர்கள் தொடங்கி இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழகத்தில் நாளை முதல் படிப்படியாக மழையானது நீங்கள் பார்ப்பீங்க. டெய்லியுமே இனிமேல் நாளைக்கு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா போதும், மேகங்கள் கருப்பாக வந்து மழையை கொட்டிட்டு அப்படியே சர்றன்னு போயிடும். அடுத்தது இரண் இருபத்தி இரண்டில் எலன் மஸ்க் இந்தியா வருகை. அதாவது நம்முடைய தமிழ்நாட்டிற்கோ அல்லது இந்தியாவிற்கோ ஒரு நான்கு மாநிலங்களில் பார்வையிட எலன் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வருகிறார். அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாக்குப்பதிவு தினத்தன்று தமிழகத்தில் உள்ள தியேட்டர் ஊழியர்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொது ஊழியர்களுக்கு மட்டுமில்லாமல் வங்கிகள், பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், மத்திய அரசு அலுவலகங்கள் என அனைத்தும் விடப்பட்டிருக்கு. ஸோ பதினேழு மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை பார்த்தோம். அடுத்தடுத்த செய்திகளில் சந்த.